என் அன்பான பிள்ளையே, நீ இதுவரை உன் வாழ்க்கையில் எத்தனை தடைகளையும், எத்தனை குறைகளையும், எத்தனை வலிகளையும் அனுபவித்திருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். சில நாட்களில் உனக்குத் தோன்றியது, என் வாழ்க்கை இதே நிலைமையில் தங்கிவிட்டது. சில நாட்களில் உன் இதயத்தில் சொல்லினாய், என்னால் இனி முன்னேற முடியாது. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், இது உன் முடிவு அல்ல, இது உன் ஆசீர்வாதத்தின் புதிய தொடக்கம். இன்று உன் வாழ்க்கையில் புதிய ஆசீர்வாதம் பெருகத் தொடங்குகிறது. நீ முந்தைய நாட்களில் குறைவைக் கண்டாய். ஆனால் இப்போது நான் உன் வாழ்க்கையில் நிறைவை வெளிப்படுத்துகிறேன். அந்த நிறைவு உன் முயற்சியால் அல்ல, அது என் கிருபையால். அந்த கிருபை வானத்திலிருந்து உன் வாழ்க்கையின் மீது பொழிகிறது. நீ உன் இதயத்தில் பலமுறை கேள்வி கேட்டாய், நான் எப்போது ஆசீர்வாதத்தை அனுபவிப்பேன்? ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த நாள் வந்துவிட்டது. இது உன் புதிய ஆசீர்வாதத்தின் நேரம். அது நிறுத்தமற்ற ஆசீர்வாதம். அது பெருகும் ஆசீர்வாதம். நீ உன் வாழ்க்கையில் வறுமையையும் வலியையும் அனுபவித்தாய். அந்த அனுபவங்கள் உன்னை அழிக்கவில்லை, அவை உன்னை தயார் செய்தது. அந்தக் கண்ணீர் உன் ஆசீர்வாதத்தின் விதையாக மாறியுள்ளது. இப்போது அந்த விதை முளைக்கிறது. அது ஒரு பெரிய ஆசீர்வாத மரமாக வளரப்போகிறது. என் பிள்ளையே, நீ நினைத்தாய் என் வாழ்க்கை எதுவும் மாறாது. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நான் உன் வாழ்க்கையின் எல்லாவற்றையும் மாற்றுகிறேன். அந்த மாற்றம் வல்லமையோடு நடக்கும். அந்த மாற்றம் உன் சாட்சியாக மாறும். நீ அனுபவித்த தோல்விகள் இனி உன்னை பின்தொடராது. அவை கடந்த காலத்தின் கதைகளாக மாறும். இனி உன் வாழ்க்கையின் பக்கங்கள் ஆசீர்வாதங்களால் நிரம்பும். நீ உன் இதயத்தில் வலியுடன் சொன்னாய், என்னுடைய முயற்சிகள் வீணானது. ஆனால் உனக்குத் தெரியுமா? அந்த முயற்சிகள் வானத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அந்த முயற்சிகளுக்கான பலன் இப்போது வெளிப்படுகிறது. அது தாமதமாயிருந்தது, மறக்கப்படவில்லை. நீ இதுவரை பார்த்த ஆசீர்வாதங்கள் சிறியவை. இனி நீ காணப்போகும் ஆசீர்வாதங்கள் பெரிது. அது உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையில், உன் வேலையில், உன் உடல்நிலையில், உன் மனநிலையில், உன் பொருளாதாரத்தில். நீ உன் இதயத்தில் சொல்லுவாய், நான் நினைத்ததை விட பெரிய ஆசீர்வாதம். ஆம், என் பிள்ளையே, நான் உனக்காக நினைத்தது உன் கனவுகளை விட பெரியது. நீ கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு ஆசீர்வாதம் பெருகப் போகிறது. நான் உன் வாழ்க்கையின் எல்லா மூடிய கதவுகளையும் திறக்கிறேன். அந்தக் கதவுகள் ஆசீர்வாதத்தின் வாயில்கள்.
அந்தக் கதவுகள் வழியாக உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் நுழைகிறது. அந்த வாய்ப்புகள் உன் நிலையை மாற்றும். நீ உன் இதயத்தில் நினைத்தாய், எனக்கான நேரம் இன்னும் வரவில்லை. ஆனால் நான் சொல்கிறேன், இப்போதுதான் உன் நேரம். இது உன் ஆசீர்வாதத்தின் பருவம். நான் உன் கைகளை ஆசீர்வதிக்கிறேன். அந்த கைகள் இனி ஆசீர்வதிக்கப்பட்ட செயல்களில் ஈடுபடும். நீ தொடும் வேலை வெற்றி காணும். நீ நடக்கும் வழி அமைதியாகும். நீ பேசும் வார்த்தை ஆசீர்வாதமாக மாறும். நீ இதுவரை உன் வாழ்க்கையில் தடை, தடுமாற்றம், தோல்வி, ஆல் ஆர் அனுபவித்தாய். ஆனால் இப்போது அந்த தடைகள் நீக்கப்படுகின்றன. அந்த தடை உடைந்ததும் ஆசீர்வாதம் பெருகும். அந்த ஆசீர்வாதம் நீ நிற்கும் இடத்திலேயே வெளிப்படும். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையை பார்த்து சோகமாக இருந்தாய். ஆனால் இப்போது உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பும். அந்த மகிழ்ச்சி தேவ கிருபையின் விளைவு. அந்த மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். நீ உன் வீட்டில் ஆசீர்வாதம் குறைந்தது என்று நினைத்தாயோ? இனி உன் வீட்டில் ஆசீர்வாதம் பெருகும். அந்த ஆசீர்வாதம் உன் குடும்பத்தின் ஒவ்வொருவருக்கும் சென்றடையும். அது உன் தலைமுறைகளுக்கும் ஓடிச் செல்லும் ஆசீர்வாத நதி ஆகும். நீ உன் இதயத்தில் சொல்லுவாய், இது நான் நினைத்ததை விட பெரிது. ஆம், என் பிள்ளையே, நான் உனக்காக நினைத்தது பெரியது, ஆழமானது, நிரந்தரமானது. நீ இனி குறை சொல்வதில்லை. நீ நன்றி சொல்லப் போகிறாய். நீ இனி பயப்பட மாட்டாய். நீ நம்பிக்கையோடு வாழ்வாய். நீ இனி அழமாட்டாய். நீ சிரிப்பாய். நான் உன் வாழ்க்கையில் புதிய ஆசீர்வாதத்தின் பருவத்தைத் தொடங்குகிறேன். அது சூரியன் எழுந்தபோது போல பிரகாசிக்கும். அது உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையையும் ஒளியால் நிரப்பும். அது உன் மனதில் நிம்மதியை உருவாக்கும். நீ இதுவரை தாமதமாயிருந்த ஆசீர்வாதங்களை விரைவில் காணப்போகிறாய். அவை திடீரென்று வெளிப்படும். அந்த வெளிப்பாடு உன் சாட்சியாக மாறும். நான் பேசினேன், அது நிறைவேறும். உன் வாழ்க்கையில் புதிய ஆசீர்வாதம் பெருகும். அது உன் எல்லா குறைகளையும் நீக்கி நிறைவைத் தரும். அது உன் வாழ்வியல் வறட்சியை நீக்கி வளத்தை உண்டாக்கும். அது உன் துக்கத்தை நீக்கி மகிழ்ச்சியை ஊற்றும். நம்பு, என் பிள்ளையே, இது உன் ஆசீர்வாதத்தின் நாள். இது உன் கிருபையின் பருவம். இது உன் மகிழ்ச்சியின் நேரம். நான் உன் வாழ்க்கையில் புதிய கதவுகளை திறந்திருக்கிறேன். அந்தக் கதவுகள் வழியாக வானத்தின் ஆசீர்வாதங்கள் ஓடிவரும். அவை நிறுத்தமின்றி பெருகும். அவை உன் வாழ்க்கையை ஒளிமயமாக்கும். இனி உன் வாழ்க்கையில் குறை இல்லை, நிறைவு மட்டுமே இருக்கும்.
இனி உன் வாழ்க்கையில் வறுமை இல்லை, வளம் பெருகும். இனி உன் வாழ்க்கையில் சுமை இல்லை, சமாதானம் தங்கும். இனி உன் வாழ்க்கையில் துக்கம் இல்லை, மகிழ்ச்சி மலரும். நான் உன் வாழ்வில் ஆசீர்வாதத்தின் வானம்பாடியாக எழுந்திருக்கிறேன். அந்த ஒலி உன் இதயத்தையும் உன் குடும்பத்தையும் உன் தலைமுறையையும் தொடும். நீ உன் வாழ்க்கையில் நீண்ட காலமாக காத்திருக்கிறாய். ஒவ்வொரு நாளும் உன் இதயத்தில் ஒரு கேள்வி ஒலிக்கிறது. எப்போது என் வாழ்க்கை மாறும்? எப்போது ஆசீர்வாதம் பெருகும்? நீ உன் நம்பிக்கையை இழக்கவில்லை, ஆனால் உன் மனம் சோர்ந்தது. நீ உன் வாழ்க்கையில் பல முறை விழுந்து மீண்டும் எழுந்தாய். அந்த கண்ணீர், அந்த வலி, அந்த மௌனம், ஆல் ஆர் நான் பார்த்தேன். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், இது உன் ஆசீர்வாதத்தின் புதிய பருவம். இனி உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பெருகப் போகிறது. அது தற்காலிக ஆசீர்வாதம் அல்ல, அது தொடரும் கிருபையின் ஓட்டம். நீ கடந்த நாட்களில் எதிரிகளின் வார்த்தைகளால் மனம் உடைந்தாய். அவர்கள் சொன்னார்கள், இவரின் வாழ்க்கையில் மாற்றம் எப்பொழுதாவது வருமா? ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், இப்போது உன் வாழ்க்கையில் வானத்தின் மாற்றம் வரப்போகிறது. அந்த மாற்றம் அனைவரும் காணக்கூடியதாக இருக்கும். நீ உன் வாழ்க்கையின் இருண்ட பருவத்தை கடந்து வந்தாய். ஆனால் ஒவ்வொரு இரவும் முடிந்த பின் ஒரு புதிய விடியல் வருவது போல, அதேபோல் இப்போது உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தின் விடியல் உதயமாக நினைத்தாய். என்னுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் தாமதமாகிவிட்டது. ஆனால் நான் சொல்கிறேன், அது தாமதமல்ல, அது தயாரிப்பு. நான் உன்னை ஆசீர்வாதத்தை ஏற்றுக்கொள்ளும் நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறேன். நீ அனுபவித்த தோல்விகள் இனி உன் அடையாளம் அல்ல. அவை உன் சாட்சியின் தொடக்கம் ஆகும். அந்தச் சாட்சி உன் வாழ்க்கையின் ஒளியாக மாறும். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் அனுபவித்த கண்ணீர் உன் ஆசீர்வாதத்தின் விதை. அந்த விதை இப்போது முளைக்கிறது. அந்த மரம் ஆசீர்வாதத்தின் நிழலை தரப்போகிறது. அந்த நிழலில் நீயும் உன் குடும்பமும் உன் தலைமுறைகளும் அமைதியுடன் வாழ்வீர்கள். நீ உன் இதயத்தில் சொல்லினாய், என் வாழ்க்கையில் ஏன் எல்லாம் நின்றுவிட்டது? ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், இனி எதுவும் நின்றுவிடாது. இனி உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தின் ஓட்டம் தொடரும். அது பெருகும் ஆசீர்வாதம். அது பரவலாக வெளிப்படும் கிருபை. நான் உன் வாழ்க்கையின் மூடிய கதவுகளைத் திறக்கிறேன். அந்தக் கதவுகள் உன் ஆசீர்வாதத்தின் நுழைவாயில்கள். அந்தக் கதவுகள் வழியாக வானத்தின் வாய்ப்புகள் உன் வாழ்க்கைக்குள் நுழைகிறது. அந்த வாய்ப்புகள் உன் நிலையை மாற்றும்.
நீ இதுவரை தாமதமாயிருந்த ஆசீர்வாதங்களைத் தேடினாய். ஆனால் இப்போது அவை உன்னை தேடி வருகின்றன. அந்த ஆசீர்வாதங்கள் உன் கைகளில் தங்கும். அந்த ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கையை முழுமையாக்கும். நான் உன் வாழ்க்கையில் நிறுத்தமற்ற வளர்ச்சியை ஏற்படுத்துகிறேன். அந்த வளர்ச்சி உன் முயற்சியால் அல்ல, அது என் கிருபையால். அந்த வளர்ச்சி தடை இல்லாதது. அது வானத்தின் தீர்மானம். நீ உன் இதயத்தில் பலமுறை சொன்னாய், என் பிரார்த்தனைக்கு பதில் வரவில்லை. ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், ஒவ்வொரு ஜெபமும் வானத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த ஜெபங்களுக்கு இப்போது பதில் வருகிறது. அந்த பதில்கள் உன் வாழ்வில் அதிசயங்களாக வெளிப்படும். நீ உன் வாழ்க்கையில் வறுமையையும் வலியையும் கண்டாய். ஆனால் இப்போது உன் வாழ்க்கையில் வளமும் மகிழ்ச்சியும் பெருகும். அந்த வளம் பொருளாதார ஆசீர்வாதமாகவும், அந்த மகிழ்ச்சி ஆன்மீக சமாதானமாகவும் வெளிப்படும். நான் உன் வாழ்க்கையில் சோகத்தின் மூடிய கதவை மூடுகிறேன். அதற்குப் பதிலாக மகிழ்ச்சியின் கதவை திறக்கிறேன். அந்த மகிழ்ச்சி வல்லமையோடு உன் இதயத்தை குளிர்வி. உன் வாழ்க்கையில் நம்பிக்கையை இழந்திருந்தால் இப்போது அந்த நம்பிக்கை மீண்டும் எழுகிறது. அந்த நம்பிக்கை உன் வாழ்க்கையின் புதிய சக்தியாக மாறும். அந்த நம்பிக்கை உன்னை உயர்த்தும். நீ உன் மனதில் நான் சிறியவன் என்று நினைத்தாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நீ சிறியவன் அல்ல. நான் உன்னை பெரிய ஆசீர்வாதத்திற்கு தயார் செய்திருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் பின்தங்கியிருந்த இடங்களில் இப்போது நான் உன்னை முன்னேறச் செய்கிறேன். அந்த முன்னேற்றம் உன் முயற்சியால் அல்ல, அது என் கைகளால் நடக்கும். அந்த கைகளால் நான் உன்னை உயர்த்துகிறேன். நீ உன் வாழ்க்கையில் காத்திருந்தாய். இப்போது அந்த காத்திருப்பு நிறைவேறுகிறது. அந்த நிறைவு திடீரென்று வெளிப்படும். அது உன் சாட்சியாக மாறும். நம்பு, என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பெருகும் நேரம் வந்துவிட்டது. அது தாமதமாகாது, அது தடுக்கப்படாது, அது குறையாது. அது உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் பெருகும். அது உன் குடும்பத்திலும், உன் வேலையிலும், உன் ஆரோக்கியத்திலும், உன் மனத்திலும் வெளிப்படும். நான் உன் வாழ்க்கையில் வானத்தின் நதியை ஓடவிடுகிறேன். அந்த நதி ஆசீர்வாதத்தின் ஓட்டம். அது குறைவுகளை நீக்கி நிறைவை உண்டாக்கும். அது உன் வாழ்க்கையின் உலர்ந்த நிலங்களை பசுமையாக்கும். நான் பேசினேன், அது நிறைவேறும். உன் வாழ்க்கையில் புதிய ஆசீர்வாதம் பெருகும். அது நிறுத்தமற்ற கிருபையின் ஓட்டம். அது உன் வாழ்க்கையின் அடையாளமாக மாறும். இனி உன் வாழ்க்கை துக்கம் அல்ல, மகிழ்ச்சி. இனி உன் வாழ்க்கை வறுமை அல்ல, வளம். இனி உன் வாழ்க்கை இருள் அல்ல, வெளிச்சம்.
நீ உன் இதயத்தில் சொல்லுவாய், இது தேவனின் செயல், இது வல்லமையோடு நடந்தது. ஆம், என் பிள்ளையே, இது உன் ஆசீர்வாதத்தின் பருவம். இது உன் கிருபையின் நேரம். இது உன் மகிழ்ச்சியின் நாள். நம்பு, நான் உன் வாழ்க்கையில் புதிய ஆசீர்வாதத்தை பெருகச் செய்கிறேன். அது திடீரென்று வெளிப்படும். அது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தும். அது உன் இதயத்தில் நன்றியோடு நிற்கும். நான் உன் வாழ்க்கையின் மீது என் கைகளை வைத்திருக்கிறேன். அந்தக் கைகளின் நிழல் உன் வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் ஆசீர்வாதத்தை உண்டாக்குகிறது. அந்த ஆசீர்வாதம் பெருகி உன் வாழ்க்கையை நிரப்புகிறது. நான் உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தின் நதியை ஓடவிட்டிருக்கிறேன். அந்த நதி ஒருபோதும் வற்றாது. அது தொடர்ந்து உன் வாழ்க்கையை வளமாக்கும். அது உன் குடும்பத்தையும் உன் தலைமுறைகளையும் ஆசீர்வதிக்கும். நீ இனி குறைவால் அல்ல, நிறைவால் வாழ்வாய். நீ இனி பயத்தால் அல்ல, நம்பிக்கையால் நடப்பாய். நீ இனி இருளில் அல்ல, வெளிச்சத்தில் நடந்திடுவாய். நான் உன் கைகளை ஆசீர்வதித்திருக்கிறேன். அந்த கைகள் இனி ஆசீர்வதிக்கப்படும். நீ தொடும் வேலை வெற்றி காணும். நீ முயல்கிற காரியம் நிறைவேறும். நீ தொடும் நிலம் ஆசீர்வதிக்கப்பட்ட நிலமாக மாறும். நம்பு, என் பிள்ளையே, இது உன் புதிய ஆசீர்வாதத்தின் நாள். இது உன் கிருபையின் நேரம். இது உன் மகிழ்ச்சியின் பருவம். இனி உன் வாழ்க்கையில் நின்றுவிட்ட நிலைகள் இயக்கம் பெறும். இனி உன் வாழ்க்கையில் மூடிய கதவுகள் திறக்கும். இனி உன் வாழ்க்கையில் தாமதமான ஆசீர்வாதங்கள் வெளிப்படும். நீ இனி எப்போது என்று கேட்க மாட்டாய். நீ இனி எப்படி என்று பயப்பட மாட்டாய். நீ சொல்லுவாய், என் தேவன் செய்தார். நான் உன் வாழ்க்கையில் நிறுத்தமற்ற வளர்ச்சியை உண்டாக்குகிறேன். அந்த வளர்ச்சி உன் முயற்சியால் அல்ல, அது என் வல்லமையால். அந்த வளர்ச்சி உன் வாழ்வை சாட்சியாக்கும். நான் பேசினேன், அது நிறைவேறும். உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பெருகும். அது நீண்ட நாட்கள் நிற்கும். அது உன் தலைமுறைகளுக்கும் ஓடும். அது உன் இதயத்தை மகிழ்ச்சியால் நிரப்பும். இது உன் ஆசீர்வாதத்தின் பருவம். இது உன் கிருபையின் நேரம். இது உன் மகிழ்ச்சியின் நாள். நம்பு. புதிய ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் பெருகி ஓடுகிறது. அது நிறுத்தமற்ற கிருபையின் வெளிப்பாடு. அது வானத்தின் வாக்குத்தத்தம். நான் உனக்காக பேசினேன், அது நிறைவேறும். இது உன் ஆசீர்வாதத்தின் நாள்.
இது உன் வாழ்வியல் புதிய தொடக்கம். இது உன் கிருபையின் பருவம். நான் பேசினேன், அது நிறைவேறும். இது உன் புதிய ஆசீர்வாதத்தின் நாள். இது உன் நம்பிக்கையின் நிறைவு. இது உன் கிருபையின் பருவம். நீ உன் வாழ்க்கையை பார்த்து எத்தனை முறை மனதில் சொல்லினாய், என்னுடைய ஆசீர்வாதம் எப்போது பெருகும்? எப்பொழுது என் வாழ்க்கை மாறும்? ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த நாள் வந்துவிட்டது. இது உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பெருகும் நேரம். நீ இதுவரை காத்திருந்தது வீணாகவில்லை. அந்தக் காத்திருப்பின் ஒவ்வொரு நொடியும் வானத்தில் கணக்கிடப்பட்டது. அந்தக் காத்திருப்பு இப்போது நிறைவேறுகிறது. அது தாமதமாய் தோன்றியது, ஆனால் மறக்கப்படவில்லை. நீ உன் வாழ்க்கையின் சில இடங்களில் தோல்வியைப் பார்த்தாய். அந்த தோல்விகள் உன்னை உடைக்கவில்லை. அவை உன்னை ஆசீர்வாதத்திற்கு தயாராக்கின. அந்த வலி உன் இதயத்தை மாக்கியது. அந்தக் கண்ணீர் உன் நம்பிக்கையை ஆழப்படுத்தியது. இப்போது அந்த வலியின் பின்னர் ஆசீர்வாதம் பெருகுகிறது. அந்த கண்ணீரின் பின்னர் மகிழ்ச்சி ஓடுகிறது. அந்த குறைவின் பின்னர் நிறைவு வெளிப்படுகிறது. என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையின் மேல் ஆசீர்வாதத்தின் கதவுகளைத் திறக்கிறேன். அந்தக் கதவுகள் மனிதன் மூட முடியாதவை. அந்தக் கதவுகள் வழியாக வானத்தின் ஆசீர்வாதம் பெருகி ஓடுகிறது. அந்த ஓட்டத்தை யாராலும் தடுக்க முடியாது. நீ இதுவரை உன் வாழ்க்கையில் வறுமையையும் சுமையையும் அனுபவித்தாய். ஆனால் இப்போது அந்த வறுமை முடிந்து வளம் தொடங்குகிறது. அந்த சுமை முடிந்து அமைதி வெளிப்படுகிறது. அந்த இருள் முடிந்து வெளிச்சம் உதயமாகிறது. நீ உன் இதயத்தில் பலமுறை சொன்னாய், எனக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் நான் சொல்கிறேன், இப்போது உனக்காக கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அந்த வாய்ப்புகள் தேவனின் திட்டத்தின் விளைவு. அந்த வாய்ப்புகள் உன் வாழ்க்கையை மாற்றும். நீ உன் முயற்சியால் முடியாமல் போன இடங்களில் நான் உனக்காக செயல்படுகிறேன். அந்தச் செயல் உன் பெயரில் வானத்தில் எழுதப்பட்டுள்ளது. அது தேவ கிருபையின் செயல். நீ உன் வாழ்க்கையில் சுமை அதிகமாய் இருந்தது என்று நினைத்தாயோ? இனி அந்தச் சுமை குறைகிறது. அதற்குப் பதிலாக சமாதானம், நிம்மதி, மகிழ்ச்சி பெருகும். நீ உன் இதயத்தில் சொல்லுவாய், இனி என் வாழ்க்கை மாறிவிட்டது. ஆம், என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையை மாற வைத்திருக்கிறேன். அந்த மாற்றம் வல்லமையோடு நடந்தது. அது வானத்தின் திட்டம்.